ஆழியா, ஆழியா, எழுந்துரு ஆழியா, டைம் ஆகுது. எழுந்து உட்காரு, டைம் ஆகுது.
எதுக்குமா இவ்வளோ காலையில் எழுப்புறீங்க?
ஏய், இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. இன்னைக்கு ஃபுல்லா ப்ராக்டிஸ் பண்ணாதான் நாளைக்கு ஆடிஷன்ஸ்ல நம்மளால செலக்ட் ஆக முடியும். இந்தா இந்தா, இதை குடி.
என்னம்மா இது?
ஆழியா, இது சுக்கு காஃபி. இதை குடிச்சினாதான் உனக்கு த்ரோட் ஓப்பன் ஆகி வாய்ஸ் நல்லா வரும். நாளைக்கு ஆடிஷன்ஸை கிராக் பண்ணோம்ல.
காலையிலே எழுஞ்சி சுப்பு காஃபி கொடுத்துட்டு ஐயோ.
பாத்தியா, கொஞ்சோண்டு குடிச்சதுக்கே இப்படி கத்துற. இது மட்டும் நீ ஃபுல்லா குடிச்சிட்ட பயங்கரமா கத்தலாம். ஆழியா, உனக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் வேணும்னு சொல்ல ஆழியா, நான் ஆர்டர் பண்ணி தரேன்.
அகில், உனக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் சுத்தமா பிடிக்காது?
ம்
எனக்கு சாம்பார் இட்லி பிடிக்காது.
அம்மா, அப்பனா எனக்கு சாம்பார் இட்லியே சொல்லிடுங்கம்மா.
ம்
எவ்வளோ பண்றியா பண்ணு. நாளைக்கு செலக்ட் ஆகல ஒன்னா சாம்பார் ஆக்கிடுவாங்க.
ஆர்டர் பண்ணியாச்சு.
Few minutes later.
Few minutes later.
சூப்பரான சாம்பார் இட்லி. ஆ,
அம்மா, அக்கா கொஞ்சோண்டு வைமா, தூங்கிட போறா.
அதுவும் சரிதான். ம்,
என்னடா பிடிக்காதுன்னு சொல்லிட்டு இப்படி சாப்பிட்ற?
நீ என்கிட்ட கேட்கும் போதே தெரியும் நீ எதை தான் சொல்லுவேன்னு. அண்ணால் தான் எனக்கு பிடிச்ச சாம்பார் இட்லி சொன்ன. எப்படி நச்ச பாத்தியா? இல்ல நீ கொஞ்சம் நச்சாலே செலக்ட் ஆயிடுவ.
பேசுடா பேசு, நான் செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் உன்னை பார்த்துக்கிறேன்.
ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம டயலாக்லேருந்து போகலாம். வீரபாண்டிய கட்டபொம்மன்ல ஒரு டயலாக் வரும்ல, அதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், சரியா?
அம்மா, ஆடிஷனாலே அந்த டைலாக் தானே, ஏதாச்சும் புதுசாக சொல்லுங்கம்மா.
ஆழியா, ஆடிஷன்னாலே இந்த டயலாக்ல புள்ளியார் சொல்லி போட்டுட்டு தான் அடுத்த டயலாக்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம், சரியா?
Okay okay.
வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி. எங்களுடன் வயலுக்கு வந்தாயா, ஏற்றமிறைத்தாயா, நாற்று நட்டாயா, இல்லை அங்கே கொஞ்சி விளையாடும் என்குல பெண்களுக்கு குங்குமம் அரைத்து பணிபுரிந்தாயா?
அம்மா, அது குங்குளமா மஞ்சள்.
எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமான்னு நான் டெஸ்ட் பண்ணேன், டெஸ்ட். எங்க அதே மாதிரி நீ வந்து நடி பாப்போம். ம்.
வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஷ்டி? எங்களுடன் வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா? இல்லை அங்கே கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தாயா? அம்மா மனா மச்சானா மானம் கெட்டவனே.
வீரவசனம் முடிச்சாச்சு. அடுத்து நம்ம சென்டிமெண்ட் டயலாக் ட்ரை பண்ணலாம் ஆழியா.
ஆமா, அப்படியே வீரமா பேசிட்டாங்க. இப்போ சென்டிமெண்ட்ல பின்னி பெடல் எடுத்துருவாங்க.
வாய மூடு.
அம்மா பழசெல்லாம் வேணாம்மா, யாரையுமே காப்பி பண்ண வேணாம். நம்ம புதுசாக ஒரு வெர்ஷனை கிரியேட் பண்ணலாம்.
அதுவும் சூப்பர் தான். ஆனா என்ன டயலாக் பேசுறது?
இது அக்கா தம்பி சென்டிமெண்ட்டுமா, அக்கா தம்பியை பார்த்து பேசுகிற மாதிரி.
ஓ, ஓன் ஸ்கிரிப்ட் சூப்பர், நல்லா தான் இருக்கும். எங்க ட்ரை பண்ணு.
அம்மா இது ப்ராக்டிஸ் தானம்மா, எனக்கு ஒரு ஃபீல் வரணும்ல அப்படிங்கிறதுனால நான் அகில கூப்பிட்டே பேசுகிறேன்.
அகில் தானே தம்பி, போப்பா.
ஏதோ பிளான் போடுறா, உஷாராயிரா அகிலே.
தம்பி உனக்கு ஞாபகம் இருக்கா, சின்ன வயசில் கரண்ட் கட் ஆயிருச்சுன்னா தூக்கம் வராமல் நீ அழுவ. ஆனால் நான் என் தூக்கத்தை விட்டுட்டு நீ தூங்கணும்னு விசிறி விடுவேன். அப்பா சாப்பாடு ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தா நீ முதல்ல சாப்பிட்டுட்டு என்ன கேட்ப. என்கிட்ட இருக்கிறத மொத்தமாக உன்கிட்ட கொடுத்துடுவேன்.
யாரு நீ? என்கிட்ட புடுங்கி சாப்பிடுவல?
எனக்கு ஸ்கூல் சீக்கிரமாக விட்டாலும் உனக்கு கிளாஸ் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு வருவேன். நீ ரொம்ப தொல்லை பண்ணுறேன்னு ஹாஸ்டலுக்கெல்லாம் போய் சேர்க்குறேன்னு சொல்லுவாங்க. நான் உன்னை சேர்க்க முடியாதுன்னு ஒத்த காலில் நின்னேன்.
என் நம்பணும் தானே, ஒத்த கால நின்ன.
ஆனால் இப்போ என்னை ஹாஸ்டலில் சேர்க்க போறேன்னு நீயும் சரி சரின்னு சேர்த்து விடுங்கன்னு சொல்றியே, இதெல்லாம் நியாயமா? நியாயமா? சொல்லு தம்பி, சொல்லு சொல்லு தம்பி, சொல்லு. நியாயமா?
ஆ ஆ
நியாயமா? நியாயமா? நியாயமா தம்பி, நியாயமா?
ஆஹா சூப்பர்.
சூப்பரா. பிளான் பண்ணி இந்தாடி அடிக்கிறா, காப்பாத்துமா.
ம் ஆழியா, டயலாக்லாம் ஓகே, ஓரளவுக்கு ஏதோ என் அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ நடிக்கிற. டான்ஸ் ஆட சொல்லிட்டாங்கன்னா எங்க ஒரு டான்ஸ் ஆடி காட்டு பாப்போம், நான் அதையும் செக் பண்ணிடுறேன்.
நாய் வேஷம் போட்டாச்சு, காலேஜ் தானே ஆகணும்.
ரொம்ப பண்ணாதப்போ.
பாட்டுங்க.
ம் ம் என்ன நல்லா ஆடு, நல்லா கிரேஸ்ஃபுல்லாக ஆடு. டேய் இவன் வேற, போடா.
டான்ஸ்ல நல்லா தான் ஆடுற, ஆக்டிங்கும் என் அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு ஆக்ட் பண்ணிடுற ஆழியா. சூப்பர். இதே மாதிரி இருந்துச்சுன்னா லைக் நம்ம கண்டிப்பா செலக்ட் ஆயிடுவோம்.
அம்மா டான்ஸ்லாம் ஓகே, பட் அதுக்கு ஏத்த காஸ்டியூம் போட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
ம், அதுவும் சரிதான்.
ஆ
எவ்வளோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா?
ம் ம் ம்
சரி, இருட்டுறதுக்குள்ள வாங்கிடலாமா? போலாமா கடைக்கு?
ஆமா போலாம் வாங்க.
டேய், தூங்கிட்டு தானே இருந்த, அப்படியே படுறா, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
படு,
நீ எங்க வர? நீ வா.
நீ வராத.
அப்பாடா, ஒரு வழியா எல்லா ஷாப்பிங்கும் முடிச்சாச்சு. ம் ஆழியா, ஆடிஷனுக்கு ரெடி, காஸ்டியூம்ஸ் வாங்கியாச்சு. எத்தனை மணிக்கு வரணும்னு மட்டும் அந்த சாருக்கு கால் பண்ணிக்கிறேன். ஹலோ சார், நான் நாளைக்கு என் பொண்ணோட அந்த ஆடிஷன்ஸ்க்கு வரேன். எத்தனை மணிக்கு வரணும்? ஆ, ஓ சரி.
என்னம்மா என்னாச்சு?
பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
ஆ புரியலையே.
ஆடிஷன்ஸ்க்கு பொண்ணு இல்லையா, பையனா? ஐயோ, இப்போ நான் என்ன பண்ண போறேனே தெரியலையே.
என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
அகில்,
ப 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 ப.
ஆ, டேய் அகில், அகில்.
அகில் அகில் அகில்.